லஞ்சம் ஊழலில் திளைத்து வரும் அதிமுக திமுக கட்சிகளை தமிழக மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பொன்னு நிலையம் பகுதியில் தேமுதிக சார்பில் மே தின பொதுக்கூட்டம் பிரம்மாண்டமாக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், நாடு முழுவதும் உள்ள தொழிலாளர்கள் அனைவரும் வேலை தேடி வருகை புரியும் திருப்பூர் மாவட்டத்தில் தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதுதான் சிறப்பான ஒன்று என்றார். குறுகிய காலத்தில் அறிவிக்கப்பட்ட பொதுக்கூட்டத்தை பிரம்மாண்ட மாநாடாக மாற்றியக்கூடிய தகுதி பெற்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என பெருமிதம் தெரிவித்தார். டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளின் போராட்ட களம் தனக்கு கோயிலாக தெரிந்ததால் அங்கு மண்சோறு சாப்பிட்டதாகவும் தெரிவித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய மாநில அரசுகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
என் கண்ணில் தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், என் விவசாய பெருமக்கள் அந்த மண் சோறு சாப்பிடும்போது நான் சாப்பிட்டால் என்ன நான் குறைஞ்சு போக போறேன்? ஒண்ணும் இல்லையே. அந்த சாப்பாடை தயாரிக்கிறதே அந்த விவசாயிகள் தானே, அந்த மண்ணில இருந்து தானே அந்த சாப்பாடே வருது. அவர்கள் அதை சாப்பிடும் பொழுது அதை சாப்பிடுறதுனால எனக்கு எந்த ஒரு தலைகுனிவோ அவமானமே உண்மையில் அதை நான் பெருமையாக கருதுகிறேன் என்று சொல்லி அவர்களோடு சேர்ந்து நான் மண் சோறு சாப்பிட்டேன். பொதுவா பெண்கள் தான் சாப்பிடுவாங்க, அதுவும் கோயில்ல தான் சாப்பிடுவாங்கன்னு. எனக்கு அந்த இடம் கோயிலாகப்பட்டது. எனக்கு அந்த சாப்பாடு தான் எனக்கு வந்து நிச்சயமாக உணர்வு பூர்வமா நான் சாப்பிட்டேன். அதனால நான் சொல்றேன், நல்லது நடக்கும். இன்றைக்கு உங்களுக்கு சொல்றேன், உறுதியாக கேப்டன் தலைமையிலான ஆட்சி அமைய போவது உறுதி. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை உறுதியோடு இந்த நேரத்தில் சொல்றேன்.
திமுக அதிமுக கட்சிகள் பல்வேறு கட்ட நாடகங்களை அரங்கேற்றி வருவதாக விமர்சித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், இந்த இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்தும் தமிழக மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். எனவே இந்த இரண்டு கட்சிகளையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
ஐம்பது ஆண்டு காலம் யார்கிட்ட ஆட்சி பொறுப்பை கொடுத்தார் நம்ம மக்கள்? அந்த இரண்டு கட்சி கிட்ட தான். அப்ப ஏன் இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் தீர்வு ஏற்படல, ஏன் எந்த பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படவில்லை என்ற ஒரே ஆதங்கம் தான் அந்த இரண்டு கட்சிகளை நாம் குறிப்பிட்டு பேச வேண்டியிருக்கு. இன்னைக்கு பார்க்கிற தெரு முழுக்க ஊர் ஊரா பெண்கள் காலி குடங்களை வச்சுட்டு எவ்வளவு தூரம் குடி தண்ணீருக்காக பாடுபட்டு இருக்காங்க. அதுவும் திருப்பூர்ல சும்மா சொல்லக்கூடாது, சாமலாபுரத்துல வீர மங்கையின் என்ன சொல்றீங்க? உண்மையான வீர மங்கைகளை திருப்பூர்ல இருக்கிற சாமலாபுரத்து பெண்களை தான் நான் பார்க்கிறேன். டாஸ்மாக் கடைகள் இங்கு அமைக்க கூடாது என்று துணிந்து போராடிய அந்த அத்தனை தாய்க்குழுங்களுக்கும் என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப் இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எப்ப ஒரு பெண் துணிந்து வந்துட்டாங்களோ நிச்சயமாக தமிழ்நாட்டின் மாற்றத்துக்கான நேரம் தொடங்கிவிட்டது என்பதற்கான அடையாளம் தான் அது. எப்படி இன்னைக்கு ஒட்டுமொத்த பெண்கள் ஆண்கள் ஒன்று சேர்ந்து டாஸ்மாக் கடைகளை அவர்களை இடித்து இன்னைக்கு கொண்டு போற நிலைமைக்கு வந்துருச்சு. அதே போல குடிநீர் இல்லையா, ஒரு மந்திரி உள்ள விட மாட்டேங்கிறாங்க, ஒரு எம்எல்ஏ உள்ள விட மாட்டேங்கிறாங்க. மக்கள் நேரடியாக ரோட்டுல இறங்கி போராடுற நேரம் வந்துருச்சு. அதனால சொல்றேன், நிச்சயம் மாற்றத்திற்கான நேரமும் உறுதியாக என் கண்ணில் தெரிகிறது. அந்த நேரம் சீக்கிரத்துல வரும் என்பதுல எந்த மாற்றமும் இல்லை.
இரண்டாயிரத்தி பதினொன்றில் திமுகவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது, இரண்டாயிரத்தி பதினாறில் அதிமுகவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிட்டதாகவும் கூறிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தலைமையில் விரைவில் அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். அதிமுக என்றால் மணி, திமுக என்றால் நிதி என இரு கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக மணியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுவதாகவும் அவர் விமர்சித்தார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னோட திமுகவுக்கு நாம முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். அது நிரந்தர முற்றுப்புள்ளியாக இருக்கும். இனி எந்த காலத்திற்கும் அவங்களால தொடங்க முடியாது. இந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அதிமுகவுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம். இனிமேல் அதிமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லை என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் நான் சொல்றேன். ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான இளைஞர்களை கொண்ட ஒரே இயக்கம், லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு மக்களுக்காக உழைக்க ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் உறுதியாக அரசனை ஏறப்போவது உறுதி. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மக்கள் ஆட்சியாக, இளைஞர்கள் ஆட்சியாக, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஆட்சியாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு தேவையில்லை என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திமுக என்றாலே நிதி, கருணாநிதி, தயாநிதி, உதயாநிதி அப்படி சொல்லி எல்லாமே நிதிகள், நிதியில தான் குறி. அதிமுக பக்கம் எடுத்தீங்கன்னா எல்லாமே மணி, வீரமணி, தங்கமணி, அந்த மணி, இந்த மணின்னு சொல்லி. அவங்க ரெண்டு பேருடைய தாட்டும் மணிலையும் நிதியிலையும் தான் இருக்கு. ஆனால் கேப்டனுக்கும் தேமுதிகவுக்கும் என்றைக்கும் மக்கள் சிந்தனை மட்டுமே, இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரே நினைப்பு தான் இருக்கு.
தமிழகத்தில் விரைவில் பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதாகவும் உறுதிபட கூறினார். தமிழகத்தின் மானத்தை கப்பல் ஏற்றிய கோமாளிகளை கொண்ட ஒரே கட்சி அதிமுக என்று விமர்சித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மரணம், கொடநாடு எஸ்டேட்டில் காவலாளி கொலை என அனைத்துமே மர்மமாக உள்ளதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் மானத்தை கப்பலேற்றுவதற்காக அவதாரம் எடுத்த இந்த அதிமுகவை போல ஒரு கோமாளிகளை எங்கேயும் பார்க்க முடியாது. உங்களை பார்த்து தமிழ்நாடுல இந்தியா இல்ல இந்த உலகமே சிரிக்கல அப்படின்னு கேப்டன் சொன்னாரே, அதுதான் சைனா பத்திரிகையில இன்னைக்கு தலையங்கமா போட்டிருக்காங்க இந்த மந்திரிகளுடைய செயல்பாடு. ஜெயலலிதா வாழ்க்கையே ஒரு மர்மத்திலேயே முடிஞ்சிருச்சு. மந்திரிகள் இருந்து எல்லா வீட்லயும் ரெய்டு, அதுலயும் மர்மம். இன்னைக்கு பாருங்க, காவலாளி கொலை, கார் ஓட்டுநவர் கொலை, யாரெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணாங்களோ அவங்க எல்லாம் கொலை. தயவு செஞ்சு இந்த ரெண்டு கட்சிக்கு முற்றுப்புள்ளி.